ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் சீஸ் சிக்கன் ஃபிங்கர் அதான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஒரு ஹாஃப் கேஜ் அந்த சிக்கன் கொத்துக்கறி மாதிரி வாங்கியிருக்கிறேன். அதாவது போன்லெஸ் சிக்கன் வாங்கியிருக்கேன். அதை நான் மிக்சியில் கொஞ்சம் லைட்டாக அதை அரைச்சி வச்சுருக்கேன். அதோட ஒரு ரெண்டு பொட்டேட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வேக வச்சு அதை ஸ்மாஷ் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் பெப்பர் போட்டிருக்கேன். அப்புறம் நான் துருவி வச்சுருக்கிற சீஸ் அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இது போல் குட்டி குட்டியாக உருட்டி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ரெண்டு முட்டையை நான் பீட் பண்ணி அடித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸும் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நான் அந்த பீசஸ் ஒன்றுத்தையும் இந்த எக்கில் போட்டு பெரட்டி அதை எடுத்து அந்த ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா அந்த ப்ரெட் க்ரம்ஸ் அதில் படுற மாதிரி நல்லா அதை கோட் பண்ணிக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் அந்த பீட் பண்ணி வச்சுருக்கிற எக்கில் போட்டு ஸ்பூனால் எடுத்து அதுக்கப்புறம் இந்த ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா ஒட்டினதுக்கப்புறம் இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒன்று ஒன்றா செய்யுங்க. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லாத்தையும் அந்த மாதிரி எடுத்து வச்சு ஒரு டென் மினிட்ஸ் நான் பேனில் அப்படியே ஆற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதை எடுத்து மிதமான சூட்டில் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நல்லா அதை டர்ன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நல்லா வெந்துடுச்சு.
இப்போ இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது ஆயிலில் பொரிச்சிருக்கிறனால நான் அடியில் டிஷ்யூஸ் போட்டிருக்கேன்.
இது போல் நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.